டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்.
டாக்டர் கலைஞர், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ்.
டாக்டர் கலைஞரின் புகழ்.
பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சருமான தனுஷ்கோடி ஆயுதன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம் அவர்களே, பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சங்கரபாண்டியன் அவர்களே,
மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் கே பி கே ஜெயக்குமார் அவர்களே, திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சடையப்பன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போன்ற ஏனைய கட்சிகளுடைய கொண்டிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம் அவர்களே, சட்டமன்ற தினம் நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அலுவலகம் இங்கே மிக சிறப்பாக அருமை தலைவர் ஆவுடையப்பன் அவர்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு மிக மிக குறுகிய காலகட்டத்தில் உங்களுக்கு தகவல் வந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இவ்வளவு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.